வணக்கம் மக்களே. இது என்னன்னு தெரியுதா? இப்போ உள்ள ரொம்ப பேருக்கு வந்து இது பார்த்துருக்க மாட்டாங்க. இது வந்து என்னோட டிரைவிங் லைசன்ஸ், அதாவது ஓட்டுநர் உரிமம். 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருச்சியில் எடுத்தது. அதாவது நான் வண்டி வாங்குறதுக்கு முன்னாடியே லைசன்ஸ் எடுத்துட்டேன். பெருமைக்கு சொல்லலை, ஏன்னா அப்போயெல்லாம் வந்து யாரோட ஓசி வண்டி தான் அப்பப்போ எடுத்து ஓட்ட வேண்டியிருக்கும். எங்கேயா போகணும், யார்ட்டாவது ஓசி வாங்கி தான் போகணும். அப்படி இருந்துமே வந்து லைசன்ஸ் இல்லாமல் நம்ம ஓட்ட வேண்டாம், ஏன்னா சும்மா அங்கேயும் நிறுத்தி வந்து எனக்கு வந்து பொதுவாகவே வந்து யார்ட்டையா நின்று பதில் சொல்லிகிட்டு இருக்கிறது அப்படின்னால எனக்கு சுத்தமாக ஆகாது. அதுவும் காவல்துறைனா எனக்கு வந்து அப்பையிலேருந்தே வந்து அது எதுக்கு நம்மளுக்கு நம்ம ஓயாவும், அதாவது என்ன அப்படின்னா தெரியும் நம்ம எந்த அளவுக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க. அது வந்து நம்ம இருக்கிற சூழ்நிலையில பொறுத்து மாறும். அதாவது நீங்கள் எவ்வளோ வசதியானவங்க, நீங்கள் என்ன மாதிரி ஆளுங்க, அப்புறம் நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் அப்புறம் நீங்கள் எப்படி பார்க்குறதுக்கு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து அதிகார வர்க்கத்தோட அணுகுமுறை வந்து மாறும். அப்போ நம்ம திருச்சியில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம எப்படி இருந்திருப்போம் தெரியும். அப்போ ஓசி வண்டி அப்படிங்கும்போது இன்னும் மோசமாக நம்மளை வந்து பேசுவாங்க. அப்புறம் அந்த காசு கொடு, கொடுத்தா விடு, இல்லைன்னா விட மாட்டேன், வழக்கு போடுவேன், நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படி இப்படின்னு மிரட்டிகிட்டு இருப்பானுங்க. எரிச்சலாக இருக்கும். அதனாலேயே வந்து நான் வந்து பைக்கு எனக்கு சொந்தமாக பைக் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து ஓட்டுநர் உரிமத்தை வந்து வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் தான் வந்து நான் பைக்கை வாங்கினேன். என்னோடய மொதல் பைக் பார்த்திங்கன்னா பஜாஜ் கேலிபர், அந்த காவசாகியோட சேர்ந்து போட்டாங்கள்ல அந்த பைக்கு, அது என்னோடய மொதல் பைக்கு. ரொம்ப நல்ல பைக்கு. அந்த பைக்கு இப்போ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அது நல்ல பைக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வாங்கியாச்சு, 20 ஆண்டுகளாச்சு, இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன அப்படின்னாக்கா வர்ற மார்ச் வந்து இதோட செல்லுபடி காலம் வந்து முடியுது. இதை வந்து நான் வந்து புதுப்பிக்கணும். அதுக்கு எனக்கு இருக்க 2 பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து இது நான் வந்து திருச்சியில் எடுத்தேன். திருச்சியில் வந்து இந்த லைசன்ஸ் எடுத்ததுனால நான் வந்து திருச்சிக்கு தான் போகணும் இதை ரெனியூவல் பண்ணுறதுக்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணணுங்கிறதுனால ஆன்லைனில் இந்த கார்டு வந்து அங்கே அப்டேட் ஆகியிருக்கணும். இந்த லைசன்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து கணினி மயமாக்கிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்தது. அப்போ வந்து கம்ப்யூட்டரைஸ்லாம் இல்லை, எல்லாமே பேப்பர்ஸ் தான். அப்படிங்கும்போது வந்து நான் அப்போ எடுத்ததுனால இது வந்து ஆன்லைனில் வரல. அதாவது இப்போ வந்து போக்குவரத்து வந்து கணினிமயமாக்குறாங்க அப்படின்னாக்க ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் வந்து அவங்களே வந்து அதை வந்து கம்ப்யூட்டரில் ஏற்றி இருக்கணும், ஆன்லைனில் ஏற்றி இருக்கணும். ஆனால் அப்படியே விட்டுடுறது. அதுக்கப்புறம் அந்த கொடுத்த லைசன்ஸ் மட்டும்தான் வந்து, அதாவது ஸ்மார்ட் கார்டு இருக்குல்ல, இப்போல்லாம் ஸ்மார்ட் கார்டு கொடுக்காங்க. அந்த ஸ்மார்ட் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சுலேருந்து தான் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் அப்டேட் ஆகலை. அதனால் வந்து இதை நான் வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணணும். இது வந்து எனக்கு ரொம்ப நாள் தெரியாது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போலேருந்து வராது, டிஜிலாக்கரு இதெல்லாம் வராது. சரி, வராட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனைங்களா, நம்மளுக்கு இந்த நம்பர் வந்து நிறையா இருக்கா, லைசன்ஸ் நம்பரு, அதனால் வந்து நம்மளுக்கு வந்து தவறுதலாக நம்ம வந்து உள்ளீடு பண்ணியிருப்போம், அதனால் வந்து வரல, சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து அடுத்த வருஷம் வந்து அந்த ரெனியூவல் வருது, அதாவது புதுப்பிக்க வேண்டிய காலம் வருது அப்படிங்கும்போது சரி கொஞ்சம் முன்னாடியே புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, ஆன்லைனில் இருந்தால் தான் வந்து ஆன்லைனில் இந்த நம்பர் வந்து நம்ம ஆர்சி நம்ம லைசன்ஸ் வந்து அப்டேட் ஆகியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து புதுப்பிக்க முடியும். அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இதை எடுத்துக்கிட்டு போய் நம்ம எந்த ஆர்டிஓவில் வந்து நம்ம வந்து இந்த லைசன்ஸை வாங்கினோமோ அங்கே போய் நம்ம வந்து இதை அப்டேட் பண்ணணும். அதுக்கு பேர் வந்து பேக்லாக் என்ட்ரி. அந்த பேக்லாக் என்ட்ரிக்கு வந்து நீங்கள் எடுத்த ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு இதோட ஒரு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டோட ஒரு ஜெராக்ஸு, அப்புறம் உங்கள் ஃபோன் நம்பரு, அப்புறம் உங்களோட ரத்த வகை ப்ளட் கேட்டகரியை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து என்ன மாதிரியான ரத்த வகை அப்படிங்கிறதையும் எழுதி கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி நானும் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த பேக்லாக் என்ட்ரி அப்டேட் கொடுத்துருந்தேன். மறுநாள் வந்து 99.9% வேலைகள் முடிச்சிட்டாங்க. எல்லாம் ஆகி எனக்கு எல்லாம் எஸ்எம்எஸ்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்க அப்படியே கிடக்குது. கடைசியாக செய்ய வேண்டிய வேலை செய்யாமல் அது அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பண்ணவங்களுக்குலாம் வந்து நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. எனக்கு மட்டும் ஏன் அப்படி ஆச்சுன்னு தான் தெரியல. அதாவது இப்போ அந்த பெண்டிங் அப்ளிகேஷனை போய் நான் வந்து ஆன்லைனில் பாரிவாகனோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணாக்க approval pending at RTO level அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆர்டிஓ வந்து அவர் வந்து முக்கிய வேலையில் போயிட்டார் போல இருக்குது, அதை அப்படியே போட்டாங்க. ஸோ ஆர்டிஓ வந்து எனக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கணும். அந்த வேலை முடிஞ்சுச்சுன்னா எனக்கு வந்து ஆன்லைனில் அப்டேட் ஆகிரும், நான் வந்து ரெனியூவல் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா சிரமம் தான். சிரமங்கிறது என்ன, அதுக்கப்புறம் நான் வந்து எக்ஸ்பயர் ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன், இதோட காலாவதி முடிஞ்சிருச்சு, செல்லுபடியாக காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நான் வந்து காசு தான் செலவு பண்ணணும். நான் வந்து ஒரு ப்ரோக்கரை பார்க்கணும், அவன்கிட்ட காசு கொடுக்கணும். காசுலாம் கொடுத்து அப்புறம் ஆன்லைனில் ஏற்றி எல்லாமே எனக்கு ஒரு அமௌண்ட்டை கறந்துருவானுங்க. குறைஞ்சது 7,000லேருந்து 8,000 வந்து நம்மள்ட்ட கறந்துருவானுங்க. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 2,000 3,000த்தில், அதாவது ப்ரோக்கர்கிட்ட போனாலே வந்து 2,000லேருந்து 3,000க்குள்ளே நம்ம வந்து ரெனியூவல் பண்ணிட்டு வந்துடலாம். ஆக்டிவில் இருந்தது அப்படின்னாக்கா, அதாவது ஆன்லைனில் இருந்தது அப்படின்னாக்கா. இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மறுபடியும் அங்கே தான் போங்க, போய் நேராக பாருங்கள் அப்படிங்கிறாங்க.
இப்போ நாளைக்கு நான் போகணும். போனதுக்கப்புறம் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது போய் மறுபடியும் சொல்லும்போது முடிச்சு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நான் வந்து இதை வந்து ரெனியூவல் பண்ணியே ஆகணும். ஏன்னா மார்ச்சில் வந்து இதோட செல்லுபடி காலம் முடியுது. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கருணை காலம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இதுக்கு வந்து ஃபைன் எதுவும் போட மாட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம ரெனியூவல் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம முன்னாடியே ரெனியூவல் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அடிக்கடி நான் வெளில போகிற ஆள் அப்படிங்கிறதுனால வந்து மறந்துட்டோம்னு வச்சுங்களேன், அது பெரிய சிரமமாயிடும். அதனால் வந்து இதை போய் முத வேலையாக அதை முடிக்கணும். நீங்கள் வந்து ஒருவேளை நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை நீங்கள் வந்து பாரிவாகனோட வெப்சைட்டில் பரிவாகன் அப்ளிகேஷனில் போய்ட்டு நீங்கள் வந்து இதை வந்து இந்த லைசன்ஸ் உங்கள் லைசன்ஸை போட்டு பாருங்கள், சரி பாருங்கள். அங்கே வரல அப்படின்னாக்கா முத வேலையை போய் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரெனியூவல் பண்ணும்போது எளிமையாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இதை அப்டேட் முடிஞ்சவொடனையும் நானே வந்து, ஏன்னா இப்போ எல்லாமே ஆன்லைன் ரெனியூவல் தான். நீங்கள் வந்து ரெனியூவலுக்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் எல்லாமே அப்படிங்கும்போது நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்க மட்டும்தான் வந்து நம்ம வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போக வேண்டியிருக்கும். அதனால் வந்து நான் இந்த முறை என்ன பண்ண போகிறேன்னாக்கா, நானே வந்து ரெனியூவல் பண்ண முயற்சி பண்ண போகிறேன். முடியும்னு நம்புகிறேன். ஏன்னா ஆன்லைனில் வந்துருக்கு, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே. ரெனியூவல் பண்ண முடியுதா? அப்படி ரெனியூவல் பண்ணும்போது எவ்வளோ செலவாகுது? அப்படி முடியலைன்னா எவ்வளோ செலவாகுது? அப்படி முடியலைனாக்கா நம்மளுக்கு வந்து எவ்வளோ வந்து மேற்படி கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதுலாம் வந்து நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன், சொல்கிறேன். அடுத்தடுத்து என்ன செய்கிறேங்கிறதையும் நான் சொல்கிறேன், பார்க்கலாம். ரெனியூவல் பண்ண முடிஞ்சது அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. நம்ம வந்து சரி ரைட்டு, அரசு வந்து நம்மளே நேரடியாக போனோம் அப்படின்னாக்கா நேரடியாக செய்யும்போது லஞ்சம் கொடுக்காம செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து நம்புவோம். இல்லைன்னா வேறு என்ன பண்ணுறது, நம்ம ரெனியூவல் பண்ணி தான் ஆகணும். காசு கொடுத்தா ரெனியூவல் பண்ணோம் அப்படின்னா அதையும் நான் வந்து வீடியோவிலே சொல்கிறேன். காசு எப்படி கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து வீடியோவிலே சொல்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் முத வேலையாக பரிவாகன் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் செக் பண்ணிட்டு, இல்லை அப்படின்னா இதை முதல் வேலையாக அப்டேட் பண்ணி வச்சுருங்க. ரெனியூவல் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுக்கு தான். இல்லைன்னா அந்த நேரத்தில் கூட காசு கேட்பானுங்க, அதான் பிரச்சனை. அதாவது 4000 5000 அதுக்குள்ளே ஆக வேண்டியது வந்து 7000 8000 10,000ன்னு பிடிங்கிட்டு விட்டுவானுங்க. ஏன்னா நம்ம வந்து போய் அதை அப்ளை பண்ண என்ன மாதிரி என் நிலைமை என்ன பார்த்தீங்களா, நான் வந்து அப்போல்லாம் திருச்சியில் இருந்தேன். திருச்சியில் ரொம்ப காலம் இருந்ததுனால நான் திருச்சியிலே வந்து ஒரு அட்ரஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் இந்த லைசன்ஸ் எடுக்கும்போது நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் அங்கே ஒரு லோக்கல் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுத்துக்க முடியும். அப்படியா இருந்தது. இப்போ வந்து நீங்கள் அந்தந்த ஆர்டிஓவில் தான் எடுக்க முடியும். நீங்கள் உங்கள் முகவரி எங்கே இருக்கோ அந்தந்த ஆர்டிஓவில் தான் வந்து இப்போ வந்து நீங்கள் லைசன்ஸ் எடுக்க முடியும். அப்போ அப்படி கிடையாது. அதனால் வந்து நான் வந்து இதை எடுத்து தொலைஞ்சிட்டேன். வேறு வழி இல்லை. இப்போ அங்கே தான் போய் ரெனியூவல் பண்ணணும். அதனால் வந்து நீங்கள் வந்து பேக்லாக் என்ட்ரி ஆகலை அப்படின்னா நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு இந்த என்ட்ரியை போடுங்க. போட்டுட்டு ரெனியூவல் வரும்போது எளிமையாக இருக்கும். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.